அனைத்து சிஷ்யர்களுக்கும் வணக்கம். சிஷ்யர்கள் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, ஐயா எனக்கு வந்து போர்டில் எழுதி ஒரு பயிற்சி எனக்கு கத்துறாதீங்க, செயல்முறை விளக்கத்துடனே எனக்கு நீங்கள் பண்ணி காமிங்க, அப்படி பண்ணி காமிச்சு நான் பூஜை பண்ண எனக்கு பலிதனம் செய்யணும், நீங்கள் வந்து போர்டில் எழுதி போடுறதால எனக்கு வந்து சரியா புரியல, எங்கள் செயல்முறை விளக்கத்தோட எனக்கு சொல்லித்தாங்கன்ட்டு நிறைய சிஷ்யர்கள் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொல்றீங்க. அதனால சிஷ்யர்களுக்கு வந்து செயல்முறை விளக்கத்தோட நான் சொல்லித்தர போறேன். இப்போ வந்து வசியம், ஒரு கணவன் மனைவி வசியம், யாரும் சொல்லித்தராத ஒரு முறை, யாரும் சொல்லித்தராத ஒரு முறை. ஒரு கணவன் மனைவி வசியம் பண்ணிக்கலாம், காதல் வசியம் பண்ணிக்கலாம், தொழில் வசியம் பண்ணிக்கலாம். இதே சக்கரத்தை நீங்க தொழில் வசியம் கூட பண்ணிக்கலாம். அதுக்கான ஒரு ரகசிய சக்கரம், ஒரு முக்கியமான ஒரு சித்தர் கொடுத்த ஒரு ரகசிய சக்கரம். அந்த சக்கரம் நான் போட்டிருக்கேன். எங்க போட்டிருக்கேன்னு கேட்டீங்கன்னா, போட்டிருக்கேன் பாருங்க. வசிய கலர்னா மஞ்சள், பச்சை, சிவப்பு, ராமர் கலர். இதுதான் வந்து வசிய கலர். இதுதான் வசிய கலரு. இந்த வசிய கலர்ல இந்த சக்கரத்தை வரைஞ்சிக்கணும். இந்த சக்கரத்தை வரைஞ்சிக்கணும் வந்து நம்ம வந்து வசிய பூஜை பண்ண போறோம். சக்கரத்தை வரைஞ்சிக்கணும். ராஜா ராணி வசி வசி நடுவில் எழுதிக்கிறோம். யாருக்கு நீங்க வசியம் பண்ண போறீங்களோ, ஒரு ராஜாவுக்கு ராணி வசியம்னா ராஜாவுக்கு ராணி வசி, இல்ல ராணிக்கு ராஜா வசினா வசி வசி எழுத போறீங்க. இந்த சக்கரத்தை வரைஞ்சி வச்சுட்டு ரெண்டாவது விஷயம் என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, சக்கரம் ஆறுக்கு ஆறு, ஆறுக்கு ஆறு செப்பு தகடுல, ஆறுக்கு ஆறு செப்பு தகடுல இந்த சக்கரத்தை வரைஞ்சிக்கணும். வரைஞ்சிட்டு ஆண் வெத்தலை பெண் வெத்தலை, ஆண் வெத்தலை ஆண் பேரும் பெண் வெத்தலை பெண் பேரும் எழுதிக்கணும். எழுதிக்கணும். ரெண்டு பேருடைய போட்டோ, ரெண்டு பேருடைய போட்டோ வச்சு நடுவுல, இங்க நடுவுல வச்சிடணும். நடுவுல வச்சுட்டு என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, 6 விளக்கு சுத்தி 6 விளக்கு ஏத்திக்கணும். நல்லா பாத்துங்க, 6 விளக்கு சுத்தி நீங்க ஏத்திக்கணும். இது வந்து கணவன் மனைவி வசியம், கணவன் மனைவி மோகனம், காதல் வசியம், யாரு வேணாலும் பண்ணலாம், யாரு வேணாலும் பண்ணலாம். அதுக்கான வழிமுறைய பூமிக்கு மேல இந்த சக்கரம் போட்டிருக்கேன். ஆறுக்கு ஆறு செப்பு தகடுல, ஆறுக்கு ஆறு செப்பு தகடுல வந்து இந்த சக்கரத்தை வரைஞ்சி பிராண பிரதிஷ்டை பண்ணி அபிஷேகம் பண்ணி அஷ்டகந்தம் தடவி இருக்கேன். அஷ்டகந்தம் தடவி பெண் வெத்தில ஆண் வெத்தில பேர் எழுதி, பெண் வெத்தில பெண்ணுடைய போட்டோவும் ஆண் வெத்தில ஆணுடைய போட்டோவும் வச்சிருக்கிறேன். படையில என்ன வச்சிருக்குன்னு பாருங்க.
பால் இளநீர், பால் இளநீர் தேங்காய் உடைச்சு வச்சிருக்கேன். பால் இளநீர் தேங்காய் உடைச்சு வச்சிருக்கேன். அவுள் பொறி கடலை, நாட்டு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை வந்து படையில வச்சிருக்கிறேன். வச்சுட்டு இந்த 6 விளக்கு ஏத்திடணும். 6 விளக்கு ஏத்திட்டு ஊதுவத்தி தூபதீபம் காட்டணும். ஊதுவத்தி தூபதீபம் காட்டிட்டு இந்த பூ இருக்கு பார்த்தீங்களா, இந்த பூ ஒவ்வொரு வாட்டி நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை அது என்ன மந்திரன்ட்டு நீங்க எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுங்க. இது என்னன்னா தேவையில்லாத நிறைய பேர் பயன்படுத்துவாங்க. அது என்ன மந்திரம்னு எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுங்க. அந்த மந்திரத்தை உங்களுக்கு நான் தெளிவா உங்களுக்கு வாட்ஸ்அப்ல சென்ட் பண்றேன். ஒவ்வொரு பூவா போட்டு இந்த விளக்கெல்லாம் ஏற்றி வச்சு ஊதுவத்தி தூபதீபம் காமிச்சு ஒவ்வொரு பூவா போட்டு மந்திரத்தை சொல்லணும். சொல்லிட்டு ஒரு எலுமிச்சம்பழக்கனி பலி கொடுக்கணும், ஒரு பூசணிக்காய் பலி கொடுக்கணும், ஒரு மாதுளம்பழம் உடைச்சு போடணும். பூ வந்து செவ்வரளி பூவா இருக்கணும், இல்லை சிவப்பு கலர் ரோஸா இருக்கணும். செவ்வரளி பூவு அல்லது சிவப்பு கலர் ரோஸா இருக்கணும். கணவன் மனைவி வசியம் செய்யற முறை தான். முதல்ல என்ன செய்றீங்க, இந்த கலர் உள்ள சக்கரத்தை போட்டுக்கிறீங்க, இந்த கலர் சக்கரத்தை போட்டுக்கிறீங்க. போட்டு 6க்கு 6 சிப்பு தகுந்த இந்த சக்கரத்தை வரைஞ்சிக்கிறீங்க. வரைஞ்சிக்கன்னு ஆண் வெத்தலை பெண் வெத்தலை 2 பேர், பெண் வெத்தலை பெண்ணுடைய போட்டோ, ஆண் வெத்தலை ஆணுடைய போட்டோவும் வச்சிருங்க. வச்சுட்டு அவள் பொறி கடலை இளநீர் பால் படையில வச்சிருங்க. ஊதுவத்தி தூபதீபம் காட்டுறீங்க. ஒவ்வொரு பூவை போட்டு பலி கொடு, ஒவ்வொரு பூவை போட்டு மந்திரம் சொல்ல போறீங்க. ஒரு எலுமிச்சம்பழம் பலி கொடுக்க போறீங்க, ஒரு பூசணிக்காய் பலி கொடுக்க போறீங்க. அவ்வளவுதான் விஷயம். இதுல எதுவுமே கிடையாது. இதுல எதுவுமே நான் மறைக்கல, சூட்சுமத்தை எதுவும் மறைக்கல, மந்திரத்தை மட்டும் தான் மறைச்சிருக்கேன். அது என்ன மந்திரம்னு எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. ஒரு சின்ன மந்திரம் தான், பெரிய மந்திரம்லாம் கிடையாது. பெருசா சொல்ற அளவுக்கு பெரிய மந்திரம்லாம் கிடையாது. புரியுதுங்களா? இந்த ஒரு சக்கரத்தை வச்சு வசியம் பண்ணலாம், மோகனம் பண்ணலாம், பேதனம் பண்ணலாம், ஆக்ரோஷம் பண்ணலாம். இந்த ஒரு சக்கரத்தை வச்சு 8 விதமான அஷ்டம் பண்ணலாம். வசி வசி இருக்கிற இடத்துல மோகனாய மோகனாயன்னு போடலாம். வசி வசி இருக்கிற இடத்துல வந்து மாரணாய மாரணாயம் போடலாம். வசி வசி இருக்கிற இடத்துல வந்து உச்சாரண உச்சாரணம் போடலாம். புரியுதுங்களா? எல்லாத்துக்கும் ஒரே சக்கரம் தான் இது. எல்லாத்துக்குமே ஒரே சக்கரம் தான். இதுல எந்த ஒரு சூட்சமத்தையுமே நான் மறைக்கல. சித்தர்கள் சொன்ன வழிமுறையில உங்களுக்கு போட்டு காட்டிருக்கேன். இதுல ஏதாவது பிழை இருந்தா சிஷ்யர்கள் எனக்கு ஃபோன் பண்ணி தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.